அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP astrologer Sathyanarayanan. இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராமாயணத்திற்கும் இந்த கடக மாசம்னு சொல்லப்படுகின்ற இந்த இடத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? ஏன்னா நம்ம ஏற்கனவே பேசுனது வந்து பூச நட்சத்திரத்தை பற்றி பேசியிருக்கோம். பூச நட்சத்திரம் கடகராசி. அதனால் இதுக்கும் அதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்றத பற்றி பேசணும். தைப்பூசத்தை பற்றி பேசணும் நம்ம. இப்போது இன்னைக்கு பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ராமர் அப்படின்னு சொன்னாவே கூட வந்து லக்ஷ்மணர் அப்படின்ற நிகழ்வு வருமானு வரும். இப்போ லக்ஷ்மணர் அப்படின்னு வரும்போது லக்ஷ்மணனுடைய நட்சத்திரமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆயில்ய நட்சத்திரமாக வரும். பாம்புனாவே வந்து உங்களுக்கு ஆயில்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் இதில் அவதரிச்சிருக்கார். இவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரசுராமர் சொல்லலாமா? சொல்லலாம். பரசுராமர் உதித்த நட்சத்திரம். பலராமன் உதித்த நட்சத்திரமா? பலராமன் உதித்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். இந்த முக்கியமாக இந்த இடத்துல வரும்போது நம்ம வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பெருமாள் வந்து ஒரு ஒரு பெரிய வந்து மகா தத்துவம்னு சொல்லலாம். மூலப்பிரகிருதி, பரமபுருஷன், அவர்தான் பிரபஞ்சம், ஆத்மா அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். எப்பவுமே பெருமாளே வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுடைய தத்துவமே ராமர் அவதார திரேதா யுகத்தில் நடந்தது. திரேதா யுகத்தில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஆவுனா என்ன ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, இந்த லக்ஷ்மணர் வந்து என்ன பண்ணுவார், ராமர் காலில் விழுந்து வணங்கிடுவார். தடா தடான்னு விழுந்துருவார், இம்மீடியட்டாக விழுந்துருவார். எது இருந்தாலும் சரி, அண்ணா அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு ராமர் காலில் விழுந்துருவார். அந்த அளவுக்கு பக்தி அதிகம் லக்ஷ்மணருக்கு, பக்தி அதிகம் அப்படின்னு சொல்லலாம் ராமர் மேலே. அதனால்தான் வந்து ராமர் காட்டுக்கு போனால் கூட பின்னாடியே வந்து லக்ஷ்மணர் போனாரா அப்படின்னா கேள்வியே கிடையாது. யார்கிட்டையும் ஒய்ஃப் கிட்டெல்லாம் கேட்கறதே கிடையாது. நேராக அண்ணன் காட்டுக்கு போறாரு, நானும் காட்டுக்கு போகிறேன். ஏன்னா அந்த லக்ஷ்மணர் யாரு, அந்த பலராமன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் தாங்க அந்த பாம்பு அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஆசிலேஷான்னு சொல்லுவாங்க, ஆயில்யம்னு சொல்லுவாங்க. அந்த மகாவிஷ்ணு படுத்துட்டு இருக்கார் இல்லையா, அந்த பாம்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவதாரத்தில் லக்ஷ்மணராகவும் மற்றொரு அவதாரத்தில் வந்து பலராமனாகவும் பிறக்கிறார்கள் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, ராமருடைய காலில் வந்து லக்ஷ்மணர் விழுந்தார் அப்படின்றது எப்பவுமே ஒரு விஷயத்தை வந்து பரமாத்மா வந்து ஒரு விஷயத்த என்கிட்ட வச்சுக்கவே மாட்டார். ஓகேங்களா? இந்த அன்னமையா அப்படின்ற ஒரு சரித்திரத்துல திருப்பதியில வந்து அன்னமையா அப்படின்னு ஒரு மகான் இருந்தார். அவரு கோயிலை பத்தி நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு அப்படின்ற விஷயம் தெரியும். அன்னமையா படம் கூட வந்தது, நீங்க பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? பெருமாளே வந்து அன்னமையாவுக்கு வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பல்லக்கை இவர் தூக்கினார்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நான் உன் மேல காதலோடு இருந்தேன் அப்படின்னு சொன்னா பெருமாளும் வந்து யார் பக்தனாக இருந்தாலும் சரி வீட்டுக்கே போய் சேவை செய்யக்கூடிய எண்ணம் வந்து பெருமாளுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய. அதனால்தான் வந்து அந்த அளவுக்கு, ஏன்னா காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எந்த அளவுக்கு பெருமாளை பரமாத்மாவை ஈடுபாடோடு ஓகே வணங்குகிறோமோ அந்த அளவுக்கு பரமாத்மாவும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபாடோடு நமக்கு சேவை செய்வதற்காக அவங்க வீட்டுக்கே வருவாங்கன்னு சொல்லலாமான மிகையாகாதுன்னு சொல்லலாம். இந்த வார்த்தை வந்து மிகையில்லாத வார்த்தைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த லக்ஷ்மணர் வந்து என்ன பண்ணுவார், ராமருடைய காலில் விழுவாருன்றது ராமாயண காலத்துல பார்த்தோம். இந்த ருணத்தை தீர்த்து கொள்வதற்காக, இந்த நிகழ்வை தீர்த்து கொள்வதற்காக மறு அவதாரத்துல துவாபர யுகத்துல மகாபாரத கதையில வந்து பாத்தீங்கன்னா பலராமனாக பிறக்க வச்சிருவார் முன்னாடியே. இவர் வந்து அவர் காலில், கிருஷ்ண பரமாத்மா வந்து அவர் காலில் விழுற மாதிரி ஒரு சரித்திரம். ஏன்னா அண்ணன் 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 சொல்லிட்டு அவர் காலில் இவர் விழுவார் அப்படின்ற நிகழ்வு இருக்கா? இருக்கு. புரியுதுங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் தான் வச்சிக்க மாட்டார், எல்லாமே ரிட்டர்ன் கொடுத்துருவார். அதே மாதிரி தாங்க நம்ம பிளானட்ஸ் எல்லாமே. நம்ம பிளானட்ஸ் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, நாம் செய்த கர்ம வினைகளை வாங்கி கொண்டு, அது வந்து டிஸ்பிளே தான் பண்ணும். ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு பிரதிபலிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அது எதுவும் தனியாக கொடுக்காது. ஏன்னா சனி வந்து ஐயோ அஷ்டம சனி, நம்ம பயப்படுறோம். அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஓகேங்களா, மங்கு சனி, பொங்கு, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஐயோ ராகு வந்துட்டார், ஐயோ கேது வந்துட்டார் சொல்லிட்டு இருக்கோமா? நாம எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக பரமாத்மாவை வணங்குகிறோமோ அந்த அளவுக்கு பரமாத்மா நம்முடைய மனசு தாங்க பரமாத்மா. ஆத்மார்த்தமாக, அதான் தத்துவமசின்னு சொல்லியிருக்காங்க. ஆத்மார்த்தமாக ஒரு விஷயத்தை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த பரமாத்மாவே வந்து நமக்கு வந்து சேவை செய்வதற்கு இந்த பிரபஞ்சத்தில் ரெடியாக இருக்கிறார் அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் இந்த காலகட்டத்தில் இருக்குன்னு சொல்லலாம் மிகையாக.
இந்த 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 முக்கியமாக இந்த சூரியன் வந்து கடக மாசத்தில் பிரவேசிக்கும் போது, ஆடி மாசம்னு சொல்லுவோம் இல்லையா, கடக மாசத்தில் பிரவேசிக்கும் போது கேரளால வந்து பார்த்தீங்கன்னா பிரசித்த பெற்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடத்துல ராமாயணம் மகாபாரதம்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் ராமாயணம் தான் அதிகம்னு சொல்லலாம். அப்போ ராமாயணம் சொன்ன சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், பாகவதம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இந்த கேரளால முக்கியமாக இந்த ஆடி மாசத்துல அதிகமா அப்படின்னா அதிகம்னு சொல்லலாம். இந்த ஆடி மாசத்துக்கும் கேரளாவிற்கும் நிறைய சம்பந்தம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கேரளால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராமர், லக்ஷ்மணர், பரதன், சத்ருக்கனுடைய கோயில்கள் இருக்கிறதா அப்படின்னா கேரளால மட்டும்தான் இருக்கு. ராமர் கோயில் எங்க வேணாலும் இருக்கு. ஆனா ராமர், லக்ஷ்மணர், பரதன், சத்ருக்னனுடைய கோயில் வந்து பார்த்தீங்கன்னா குருவாயூருக்கு பக்கத்தில் 25 கிலோமீட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் பக்கத்துலேயே சரௌண்டிங்லேயே ஒரே நாளில் போயிட்டு வர மாதிரி. ஓகேங்களா? அந்த கோயில் எல்லாமே நாலம்பலம்னு சொல்லுவாங்க. நீங்கள் நாலம்பலம்னு போட்டீங்க, நாலு அம்பலம்னு சொல்லுவாங்க. நாலு ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்கனுடைய கோயில் அந்த சரௌண்டிங்லேயே இருக்கானா இருக்குன்னு சொல்லலாம். அதை யாருக்காவது ALP லக்னம் உங்களுக்கு பூச நட்சத்திரம் போயிட்டு இருக்கு, எனக்கு ஆயில்ய நட்சத்திரம் போயிட்டு இருக்கு, இந்த நாலம்பலம் கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரலாமா? போயிட்டு வரலாம்னு சொல்லலாம். அப்போ அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு இந்த பீடைன்னு சொல்லப்படுகின்ற விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். அதே டைம்ல இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்துல பதிவு பண்ணணும் நம்ம. இந்த பூச நட்சத்திரம் எனக்கு போயிட்டு இருக்கு சார், மாரியம்மன் வழிபாடு. ஓகேங்களா? ஆயில்ய நட்சத்திரம் போயிட்டு இருக்கு சார், திரௌபதி அம்மன் வழிபாடு. அங்கே போக முடியல எனக்கு, திரௌபதி அம்மன் வழிபாடு, வராகி அம்மன் வழிபாடு, முக்கியமாக சப்த மாதாக்கள்னு சொல்லப்படுகின்ற சப்த மாதாக்களுடைய தலைவி தான் வராகி. ஓகேங்களா? தளபதின்னு சொல்லலாம். சப்த மாதாக்களுடைய 7 மாதாக்கள், சப்த மாதாக்களுடைய தளபதி தான் வராகி. வராகியினுடைய வழிபாடு, அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் வரும்போது இந்த காலகட்டத்தில் மிகவும் சிறப்பான அமைப்பு. உங்களுக்கு ALP லக்னம் போயிட்டு இருக்கு, எனக்கு வந்து இந்த காலகட்டத்தில் எனக்கு சனி திசை போயிட்டு இருக்கு, எனக்கு முக்கியமாக வந்து புதன் திசை போயிட்டு இருக்குன்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாமா? போயிட்டு வரலாம். நாலம்பலம் சொல்லப்படுகின்ற கேரளா கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். அதே டைம்ல மாரியம்மன் வழிபாடு, அது இல்லாமல் ஆயில்ய நட்சத்திரம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஏஆர்பி ஆயில்ய நட்சத்திரம், ALP ஆயில்ய நட்சத்திரம் போயிட்டு இருந்தா திரௌபதி அம்மன் வழிபாடு, காளி வழிபாடு, வராகி அம்மன் வழிபாடு, அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் சீர்தூக்கி இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தால் மிகையாகாது. எனக்கு திருமணம் ஆகலை, அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு பூச நட்சத்திரம் போயிட்டு இருக்கு, திருமணம் ஆகலை, மாரியம்மன் வழிபாடு பண்ணுங்க.
எனக்கு ஆயில்ய நட்சத்திரம் ALP போயிட்டு இருக்கு, எனக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்பு வேணும், எனக்கு காம்படிஷன் எக்ஸாம்லாம் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து வெற்றி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் போக வேண்டிய ஒரு கோயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளி வழிபாடு. காளி வழிபாடு பக்கத்தில் இருக்க காளி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வராகி அம்மன் வழிபாடு பண்ணுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Watch ALP astrology.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.